உங்க உதடுலயும் பனி வெடிப்பு வந்து பாலம் பாலமா வெடிச்சிருக்கா? அப்பனா அந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா ஆமாங்க, இந்த பனிக்காலம் வந்துட்டாலே பெரும்பாலும் எல்லாரும் சந்திக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே உதட்டுல ஏற்படுற பனி வெடிப்பு தான். இது மாதிரி உதட்டுல வெடிப்பு வர காரணமே நம்ம வெயில் காலத்துல இருந்து பனிக்காலத்துக்கு மாறும் போது நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்க மாட்டோம். இதனால நம்ம உடல்ல வறட்சி ஏற்பட்டு உதடு வெடிப்பு ஏற்படுது. இன்னைக்கு நானும் இந்த பனிக்காலத்துல ஏற்படுற உதடு வெடிப்பை சரி செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் சொல்லி தர போறேன். இதுக்கு முதல்ல நம்ம வீட்டு கரும்பு தோட்டத்துக்கு போயிட்டு கரும்புல இருக்கிற தோகையை மட்டும் தனியா கைச்சி எடுத்துக்கணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த கரும்பு தோகையை ஒரு பாத்திரத்துல வச்சு நெருப்பை பத்த வச்சு எரிச்சு சாம்பலாக்கி எடுத்துக்கணும். கடைசியா ஒரு பாத்திரத்துல கொஞ்சோண்டு வெண்ணெய் எடுத்து நம்ம கரும்பு தொகையை எரிச்சு வச்சிருக்கிற சாம்பலை எடுத்து அதுல போட்டு ரெண்டும் மிக்ஸ் ஆகுற மாதிரி குழப்பி எடுத்துக்கணும். இப்ப இதை எடுத்து யாருக்கு இந்த உதடு வெடிப்பு பிரச்சனை இருக்குதோ அவங்களுடைய உதட்டுல லேசா இது மாதிரி தடவுனாலே போதும், உதடு வெடிப்புலாம் ரெண்டே நாள்ல சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம இதை உதட்டுல தடவுறதால உதட்டுல ஏற்படுற வலியும் எரிச்சலும் சரியா போயிடும். பாப்பா, இதை தடவுறதால உனக்கு இருக்கிற உதடு வெடிப்பு ரெண்டு மூணு நாள்ல சரியா போயிடும். ஆனா இதுக்கப்புறம் உனக்கு உதடு வெடிப்பு வரக்கூடாதுனாக்கா உன்னுடைய உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்கணும். அப்பதாம்மா உனக்கு பனிக்காலத்துல ஏற்படுற உதடு வெடிப்பு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவா பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டேன். அப்புறம் உங்களுக்கும் இது மாதிரி உதடு வெடிப்பு பிரச்சனை இருந்தாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.